வணக்கம். புது வசந்தம் டிவி சேனல் நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ லட்சுமி சிவாவின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோல ரொம்பவே முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். அதாவது இந்து லக்னத்தை அடிப்படையாக வைத்து தொழிலை முடிவு செய்வது எப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து மெயின் ப்ராப்ளம் இல்லைன்னா நம்மளுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா தொழில். அந்த தொழில் மூலம்தான் நம்ம பொருளாதாரத்தை ஈட்டுறோம் இல்லையா? அப்ப அந்த தனயோகம்ன்றது நம்ம செய்யக்கூடிய தொழிலை வைத்து தான் வருது. அந்த தொழிலை இந்த இந்து லக்னம் நிர்ணயிக்குமா அப்படின்னா கண்டிப்பா நிர்ணயிக்கும். இதுவும் வந்து ஒரு மேஜர் ஃபேக்டர் தான். ஆனா அதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்துல சுய தொழில் செய்யறதுக்கான அடிப்படை ஒரு ரூல், அடிப்படை விஷயம், ஒரு விதி அது வந்து இருக்கான்னு நீங்க ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கணும். அதை வந்து நான் இங்க சொல்ல போறது இல்லை. அந்த அடிப்படை விதி இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப்பா நம்ம வந்து இந்து லக்னத்துக்குள்ள போகலாம். சரிங்களா? அடிப்படை விதி இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம வந்து இந்து லக்னத்தை பார்க்குறோம். அந்த இந்து லக்னம் வந்து உங்களுடைய ஜென்ம லக்னத்துக்கு 2, 5, 9 இதுல இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்க வந்து ஒரு தொழிலை வந்து நிர்வகிக்கலாம். சப்போஸ் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு தொழிலை சுய தொழில் செய்யறதுக்கான அமைப்பு இல்லை அப்படின்னே வச்சுக்கிட்டாலும் உங்களுடைய இந்து லக்னம் வந்து உங்க ஜென்ம லக்னத்துக்கு 2, 5, 9 இருந்துச்சு அப்படின்னா நீங்க இன்னொருத்தர் தொழிலை வந்து நிர்வகிக்கலாம், இன்னொருத்தர் ஆரம்பிச்ச தொழிலுக்கு உதவி செய்யலாம். அதாவது ஒரு பவர் ஆஃப் அட்டர்னி இல்லை மேனேஜிங் டைரக்டர், CEO அந்த மாதிரி நீங்க வந்து வேலை செய்யலாமே தவிர அதை வந்து சொந்தம் கொண்டாடக்கூடாது. அந்த தொழிலை முதலாளி அப்படின்ற ஸ்தானத்துல மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து முக்கியமான விஷயம். சுய தொழிலுக்கான அமைப்பு இல்லைனாலும் உங்களோட இந்து லக்னம் இந்த 2, 5, 9 அப்படின்ற பாவத்துல உங்க ஜென்ம லக்னத்துக்கு இந்த 2, 5, 9 இருந்துட்டேன்னா நீங்க இந்த மாதிரி பிறர் தொழிலை வந்து நிர்வகிக்கலாம். சரி, அது மட்டும் இல்ல, இந்து லக்னத்துல என்ன கிரகம் இருக்கு அப்படின்றத முக்கியமா பாருங்க. அந்த கிரக காரக தொழில் வந்துதான் உங்களுக்கு தனத்தை கொடுக்கும். இப்போ குரு இருக்காரு அப்படின்னா ஒரு வந்து கன்சல்டன்சி, ஆசிரியர் தொழில், கைடன்ஸ், ஒருத்தருக்கு வழிகாட்டுறது, அதுதான் வந்து அந்த கிரகம் சொல்ற விஷயம். அது மட்டும் இல்ல, அந்த கிரகம் வந்து எந்த உயிர்காரகத்துவத்தை குறிக்குது அப்படின்னா குழந்தைகளை குறிக்குது. அப்போ உங்க வாழ்க்கையில உங்களுக்கு குழந்தை பிறந்த பிறகுதான் தனயோகம் நல்லா இருக்கும் அப்படின்றத அந்த கிரகம் சொல்ல வருது. சரிங்களா? இப்ப சுக்கிரன் இருக்காரு இந்து லக்னத்துல அப்படின்னா உங்களுக்கு ஜவுளி வியாபாரம், அப்புறம் ஃபேன்சி ஸ்டோர், பியூட்டிஷியன், பியூட்டி பார்லர் வைக்கிறது, இந்த மாதிரி உங்களுக்கு ஆகும். அது மட்டும் இல்லாம அது என்ன சொல்ல வருதுன்னா, உங்களுக்கு திருமணம் ஆன பிறகு, மனைவி வந்த பிறகுதான் தனயோகம் அப்படின்றதையும் அந்த கிரகம் சொல்லுது. ஸோ இந்து லக்னத்துல என்ன கிரகம் இருக்கு அப்படின்றத பாருங்க. சரி, இதெல்லாம் பார்த்தாச்சுங்க. எனக்கு கூட ஒரு கிரகம் இருக்கு, அந்த உயிர்காரகத்துவமும் என் வாழ்க்கையில வந்துருச்சு, அதுக்கப்புறமும் தனயோகம் வரலையே அப்படின்னா அங்க வந்து இந்து லக்னாதிபதியுடைய பலத்தை நீங்க பார்க்கணும். இந்து லக்னாதிபதி எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அதாவது இந்து லக்னாதிபதி உங்க ஜென்ம லக்னத்துக்கு மறையாம இருக்காரா? மறையாம அப்படின்னா 6, 8, 12ல மறையாம இருக்காரா அப்படின்றத பார்க்கணும். இந்து லக்னாதிபதி ஜென்ம லக்னத்துக்கும் மறையக்கூடாது, அண்ட் then உங்களோட இந்து லக்னத்துக்கும் மறையக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு சார்ட் சொல்றேன். அந்த சார்ட் வந்து கன்னி லக்னம், ஓகேவா? அந்த சார்ட் வந்து கன்னி லக்னம். அப்போ அந்த கன்னி லக்னத்துக்கு வந்து இந்து லக்னம் வந்து மகரத்துல விழுது. மகரத்துல விழுதுன்னா அந்த மகர லக்னாதிபதி யாருன்னா சனி. அப்போ இந்து லக்னாதிபதி சனி வந்து இங்க கன்னி லக்னத்துக்கும் மறையக்கூடாது, மகர ராசிக்கும் மறையக்கூடாது. அவர் வந்து துலாம்ல இருக்காரு அப்படின்னாக்கா இதுதாங்க ஒரு நல்ல அமைப்பு. அப்போ வந்து அவர் ஜென்ம லக்னத்துக்கும் மறையல, ஜென்ம லக்னத்துக்கு 2ல இருக்காரு. அப்புறம் வந்து இந்து லக்னத்துக்கும் மறையல. ஏன்னா இந்து லக்னத்துக்கு அவரு எத்தனாம் பாவத்துல இருக்காரு? 10ஆம் பாவத்துல இருக்காரு இல்லையா? கரெக்ட், 10ஆம் பாவத்துல இருக்காரு. அப்போ இதுதான் வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஸோ இந்த மாதிரி நீங்க இந்து லக்னாதிபதி என்ன பொசிஷன்ல இருக்காரு, அதுலயும் அவர் வந்து அந்த வீட்டுல என்ன ஸ்தான பலத்தோட இருக்காரு, ஆட்சியா, உச்சமா, நீச்சமா, இல்ல பாவிகளோடு சேர்ந்து பாதிக்கப்பட்டிருக்காரா? நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கு மீன்ஸ் என்ன அர்த்தம் அப்படின்னா அது ராகுவோட, கேதுவோட, சர்ப்ப கிரகங்களோட 8 டிகிரியில இணைந்து இருந்தாலும், இல்ல அஸ்தங்கமாயிருக்கு, நீச்சமாயிருக்கு, இப்படி சில கிரைட்டீரியாஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கா. ஏன்னா எதையுமே வந்து அந்த பலத்தை, அந்த ஒரு கிரக பலத்தை வச்சுதான் நம்ம வந்து டிசைட் பண்ண முடியும். சரி, அப்படி நீங்க வந்து ஒரு நல்ல பலத்தோட இருக்குன்னாக்கா என்ன அர்த்தம்னா, நீங்க அந்த இந்து லக்னத்துல இருக்கக்கூடிய அந்த கிரக காரக தொழிலை செய்யலாம். பலம் குறைவா இருந்ததுன்னா அந்த தொழில் மூலியமா உங்களுக்கு குறைந்த லாபம் கிடைக்கும். பலம் அதிகமா இருந்துச்சு, இந்து லக்னாதிபதியோட பலம் அதிகமா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த தொழில் மூலம் லாபம் அதிகமா கிடைக்கும். அவ்வளவுதான். இப்போ வந்து எல்லாமே பர்சன்டேஜ் ஃபேக்டர் தான். ஏன்னா ஒரு ஜாதகத்தை போல இன்னொரு ஜாதகம் இருக்காது. ஸோ நீங்க வந்து பர்சன்டேஜ் ஃபேக்டர்ல தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு மார்க் வாங்கியிருக்கு அந்த கிரகம் அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு தொழில் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். சரி, இன்னொரு விதியை நம்ம பார்ப்போம். அதாவது இப்போ ஒருத்தருக்கு வந்து இந்து லக்னாதிபதி இந்து லக்னத்துக்கு மறைஞ்சிட்டாரு, பட் ஆனா ஜென்ம லக்னத்துக்கு மறையல. இப்போ எடுத்துக்காட்டா ஒரு ஜாதகம் சொல்றேன். இப்போ வந்து லக்னம் வந்து ஜென்ம லக்னத்தை வந்து மேஷத்துல போட்டுக்கங்க. அங்கேயே அவருக்கு வந்து அவரோட சந்திரனும் அங்கேயே இருக்காரு. ராசி, ஓகேவா, ராசி லக்னம் ரெண்டுமே மேஷமா இருக்கு. அவருக்கு வந்து இந்து லக்னம் வந்து விருச்சிகத்துல விழுது. அப்பனா என்ன அர்த்தம்? இங்க வந்து இந்து லக்னம் வந்து ஜென்ம லக்னத்துக்கு மறையுது. அதுவும் ஒரு வீக்னஸ் தான். அடுத்ததா பாத்தீங்கன்னா இங்க இந்து லக்னாதிபதி யாரு அப்படின்னு பாத்தி, இங்க இந்து லக்னாதிபதி வந்து செவ்வாய். அப்போ இந்த இந்து லக்னாதிபதி செவ்வாய் பாத்தீங்கன்னாக்கா அவர் எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா துலாம்ல இருக்காரு. அப்ப துலாம்ல இருக்கும்போது அவரு ஜென்ம லக்னத்துக்கு மறையல. துலாம் லக்னத்துல துலாம்ல இருக்கும்போது அவர் வந்து 7ல இருக்காரு, ஜென்ம லக்னத்துக்கு 7ல இருக்காரு. ஆனா என்ன அர்த்தம்? விருச்சிகத்துக்கு அவர் வந்து 12ல மறைஞ்சிட்டாரு. அதாவது இங்க இந்து லக்னாதிபதி இந்து லக்னத்துக்கு மறைந்து ஜென்ம லக்னத்துக்கு மறையல. இப்படி இருந்தாலும் ஓகே, நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு 60-70% மார்க் கொடுக்கலாம். இப்போ வந்து நீங்க அந்த இந்து லக்னத்துல இருக்கிற எந்த கிரக அப்படின்றத பாருங்க. இப்போ இங்க வந்து இவருக்கு விருச்சிகத்துல குரு இருக்கு. ஸோ அப்போ வந்து நீங்க இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல ஒரு 60-70% மார்க் வாங்கிடுச்சு. ஸோ அதனால இப்போ நீங்க இந்து லக்னத்துல இருக்கக்கூடிய அந்த குரு அப்படின்ற கிரகத்துடைய காரக தொழிலை நீங்க தாராளமா செய்யலாம். இவருக்கு வந்து குழந்தைகள் பிறந்த பின்புதான் நல்ல தனயோகம் ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்ல, இவர் ஆசிரியர் ஆன பிறகுதான் நல்லா சம்பாதிச்சாரு. ஓகேவா? இது ஒரு எக்ஸாம்பிள் சார்ட். இது உண்மையான ஜாதக அனுபவம். ஸோ இந்த மாதிரி இருக்கு. இன்னொரு விதி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்போ இந்து லக்னாதிபதி வந்து இந்து லக்னத்துக்கும் மறைஞ்சிட்டாரு. ஓகேங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜென்ம லக்னத்துக்கும் மறைஞ்சிட்டாரு. இப்போ எப்படி பலன் கொடுக்குங்க? நீங்க ஃபர்ஸ்ட் விதியில வந்து சொன்னீங்க, இந்து லக்னாதிபதி இந்து லக்னத்துக்கு மறைஞ்சாலும் பரவாயில்ல, ஜென்ம லக்னத்துக்கு மறையாம பலமா இருந்தா நம்ம வந்து அந்த இந்து லக்னத்துல இருக்க கிரகத்தோட காரக தொழில் செய்யலாம்னு சொன்னீங்க. இப்போ வந்து ரெண்டுத்துக்குமே மறைஞ்சிட்டாரு. இப்போ என்ன பண்றது அப்படின்னா, ரெண்டுத்துக்குமே மறைஞ்சாலும் உங்களோட ஜென்ம லக்னத்துக்கும் இந்து லக்னத்துக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சார்ட் சொல்றேன். அதுல பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு ஜென்ம லக்னம் வந்து மீனம். ஓகேவா? மீனத்துல குரு இருக்காரு. இந்து லக்னம் வந்து அவருக்கு கடகத்துல விழுது. அந்த இந்து லக்னாதிபதி சந்திரன் எங்க இருக்காருன்னா கும்பத்துல இருக்காரு. அப்போ இங்க நல்லா நோட் பண்ணுங்க, அந்த இந்து லக்னாதிபதி சந்திரன் வந்து இந்து லக்னத்துக்கு மறைஞ்சிட்டாரு, 8ல இருக்காரு.
ஜென்ம லக்னத்துக்கும் மறைஞ்சிட்டாரு, அதாவது 12ல இருக்காரு. ஆனா இங்க நல்லா பாருங்க, ஜென்ம லக்னத்துல இருக்கிற குரு அங்க ஆட்சி பலத்தோட என்ன பண்றாரு, இந்து லக்னத்தை பார்வை செய்யறாரு, ஐந்தாம் பார்வையா பாக்குறாரு. சோ அப்ப லக்னத்துக்கும் இந்து லக்னத்துக்கும் ஒரு பவர்ஃபுல் கனெக்ஷன் வந்துடுது. இங்க வந்து குரு வந்து பாத்துடுறாரு. அப்போ என்ன ஆகுதுனாக்கா, இந்த ஜாதகர் வந்து இவருக்கு குழந்தைகள் பிறந்த பிறகுதான் நல்ல வளர்ச்சி, தனயோகம் ஏற்படுது. அது மட்டும் இல்ல, இவர் ஒரு வந்து கன்சல்டன்டா, ஒரு ஆலோசகரா, ஒரு கைடா ஒரு கம்பெனியில சேர்றாரு. அதன் மூலியமா நல்ல தனயோகம் ஏற்படுது. அந்த குரு, அந்த மீனத்துல இருக்கக்கூடிய அந்த குருவோட காரக தொழில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்து லக்னத்துல இருக்க கிரகம் மட்டும் டாமினேட் பண்ணாது, இந்து லக்னத்தை எந்த கிரகம் பாக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அப்போ எப்படிதான் இந்து லக்னாதிபதி ஜென்ம லக்னம் இந்து லக்னம் ரெண்டுத்துக்கும் மறைந்தாலும் ஜென்ம லக்னத்துக்கும் அந்த இந்து லக்னத்துக்கும் என்ன கனெக்ஷன் இருக்கு, ஏதாவது ஒரு பிளானட் இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுதா அப்படின்றத பார்வை மூலியமா கனெக்ட் பண்ணுதான்றத பாருங்க. அப்படி பார்த்துட்டு அந்த கிரகத்தோட காரக தொழில நீங்க செலக்ட் பண்ணலாம். ஸோ வந்து இவ்வளோ ரூல்ஸையும் நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதோட முக்கியமா ஒரு ஜோதிடரை அணுகி உங்க சார்ட்டை காமிச்சு நீங்க எந்த ஒரு முக்கியமான முடிவையும் வாழ்க்கையில எடுக்கணும். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.